நீங்கள் ஒரே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 படம் கூட வந்து எடிட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ உரிமைன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 வெவ்வேறு கோணங்களில் வந்து படமாக எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக இருக்கும், ஸோ ஆக்ஷனாக இருக்கும், ஸோ த்ரில்லர் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக எடிட் பண்ணுறதுனா எந்த மாதிரி படத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, கம்ஃபர்ட்னு நம்ம பார்க்க முடியாது எடிட்டிங்ல பொறுத்த வரைக்கும். அது நம்ம கம்ஃபர்ட் ஆக்கிக்கணும் அந்த படத்தை. ஏன்னா நம்ம எதுவுமே ஆடியன்ஸ் மாதிரி தான் எடிட்டர் எப்பவுமே உட்காந்துட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் எப்படி தியேட்டர்ல ஒரு படத்தை பார்க்கும்போது ஒரு போஸ்டரும் டீசரும் பார்த்தா உள்ள உட்காராங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான் எடிட்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் அப்படி பாக்குறது. ஒரு ஸ்கிரிப்ட் கேட்போம், இதுதான் ஸ்கிரிப்ட், பட் விஷுவல் எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது. பட் நம்ம மேஜரா ஒரு விஷுவல் வச்சிருப்போம் மைண்ட்ல, இது இப்படிதான் இந்த மாதிரி ஜானர் தான் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஃபர்ஸ்ட் டே ஃபுட்டேஜ் நம்ம டேபிள் வர வரைக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஓவன் பண்ணி பாக்குற வரைக்கும் ஓ என்ன மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும், நிறைய பதட்டங்கள் நம்மளுக்குள்ளே வரும். ஸோ அப்படிதான் நம்ம நிறைய எனக்கு வந்து நான் இப்போ நான் நினைச்சது வந்து நான் நினைச்சிட்டு ஜானர்ஸ்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் வந்து கிரைம் பண்ணும்போது நல்லா லவ் ஸ்டோரி பண்ணலாமே தோணுச்சு. இப்போ லவ் ஸ்டோரி ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ நல்லா எமோஷனல் ஃபிலிம் ஒன்று பண்ணலாம்னு தோணுச்சு. சிகப்பு மஞ்சள் வச்சு பண்ணேன். செம்ம எமோஷனலி ஒரு ஃபிலிம் பண்ண தங்கச்சி போது. ஸோ அடுத்த லைனப்ல இருக்கிறதுல ஒரு ஃபேண்டசி பண்ணணும்னு நினைச்சேன். அடுத்த ஃபேண்டசி ஒரு லைனப்ல இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் லைக் யாரோடது வந்து நீங்களே எடிட் பண்ணணும், தியேட்டரில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களோடது வந்து நீங்களாக எடிட் பண்ணி அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிற அந்த ஒரு ஆக்டர் யார்?
ஆக்சுவலி நான் ரொம்ப ஆசைப்பட்ட கௌதம் சார் படம் தான். நான் கௌதம் சார் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபிலிம் கௌதம் சார் ஃபிலிம்ஸ்ல நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரொம்ப ஆசைப்படுவேன். அந்த அவரோட ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆர்டிஸ்டா நம்மளுக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லா ஆர்டிஸ்டும் எந்த டேரக்டர் ஃபிலிம் டேரக்டர் அந்த அதுதான் நான் அடுத்து நம்ம ஆர்டிஸ்ட் டிசைட் பண்ணுது. அது ஸ்கிரிப்ட் தான் நம்ம ஆர்டிஸ்டா நம்மளுக்கு எதுவுமே இல்லை. எல்லாரோட ஆர்டிஸ்ட் எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும் ஆசையா இருக்குது. பட் கௌதம் சார் வந்து அவரோட ஸ்டைலா மேக்கிங் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நீங்கள் கூடிய சீக்கிரமே கௌதம் மேனன் சார் கூட வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.